ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குமா, ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட வீடியோ போட்டிருந்தேன். நீலகிரி மாவட்டத்தில் மானச மானவேல் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்க போன மூதாட்டி வந்து பார்த்திங்கன்னா புலி இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து தேடினாங்கன்னு போட்டிருந்தேன். அதுலேருந்து மக்கள் வந்து பயந்து போயிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மூதாட்டி இழுத்துட்டு போன புலியை வந்து கண்டிப்பாக தேடியே ஆகணும், எங்களால் காட்டுக்கு பக்கத்தில் ஆடு மாடெல்லாம் வந்து மேய்க்க போக முடியல அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேடினாங்க. ஆனால் அந்த காடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தேடினாங்க. ஆனால் அந்த புலி எங்கே போச்சுன்னே தெரியல, எங்கே போச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் கேமரா ஃபுல்லாக பொருத்தினாங்க. அப்படி கூட வந்து பார்த்தா அந்த புலி எங்கே போச்சுன்னே தெரியல. அப்படி தான் இருக்கும்போது நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா அந்த அதே கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கிராமத்துக்குள்ளே வந்து ஒரு இடத்துல வந்து மாடுகள்லாம் வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாட்டுக்கொட்டைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாட்டை வந்து புலி வந்து தாக்கியிருக்கு. அப்போ தான் வந்து அதாவது காட்டுக்குள்ளே அந்த புலி வந்து அந்த அம்மாவை அடித்து ச வச்சுட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போகலை, நேராக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உணவு கிடச்சிச்சு அப்படின்ட்டு அந்த கிராமத்துக்குள்ளே வந்து பூந்துருக்கு. அதனால் மக்கள் யாரும் வெளியில் வர வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த கிராமத்துக்குள்ளே வந்து பூந்த புலி வந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக பூந்து ஒரு மாடை வந்து வந்து தாக்கியிருக்கு. நல்ல வேளை அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தாக்கினதால் வந்து அதுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இருந்தால் சில காயங்கள் மட்டும் இருந்து இருந்திருக்கு. இப்போ இந்த இப்போ அந்த கிராமத்துக்குள்ளே தான் அது இந்த இருக்குது. ஆனால் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரியல. அதில் மக்கள் யாருமே அந்த வெளியில் நடமாட வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த பக்கம் புலி வந்து போச்சுன்னு தெரியல. இப்போ மாடை வந்து தாக்கிட்டு அது வந்து போயிடுச்சு. கண்டிப்பாக அது ஊருக்குள்ளே தான் எங்கே போச்சுன்னு தெரியல. அந்த அம்மாவை அடித்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா காட்டுக்குள்ளே அது போகலை, நேராக இந்த கிராமத்துக்குள்ளேயே நம்ம இருக்கலாம்னு சொல்லி இந்த கிராமத்துக்குள்ளே தான் சுற்றி வருது. எந்த பக்கம் போச்சு என்ன தெரியல. அதனால் மக்கள் எல்லாம் வந்து பயத்தில் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு அம்மா வந்து அடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த பக்கம் போச்சு அப்படின்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க எந்த பக்கம் போச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. காரில் போய் அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கம் போச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த சைடு போனது அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா புலி வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ மாட்டை அடிச்சுட்டு நேராக உள்ளே போணுச்சு. நிறைய இடங்கள் ஒரு ஊருன்னா ஊராக வந்து இருக்காது, அங்கங்கே காடுகளாக தான் இருக்கும். கண்டுபிடிக்கணும். இப்போ ட்ரோன் கேமரா வந்து வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சீக்கிரமாகவே இன்றைக்கி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் எந்த பக்கம் போச்சுன்னே அப்படி தெரியல. அப்படிங்கும்போது ரொம்ப ஆபத்தானதான் சொல்லலாம். ஏன்னா ஏதாவது அவசரம் அப்படின்னா வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த புலி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த அம்மாவை தைக்கினதால வந்து தாக்கத்துக்கு கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை பக்கத்தில் வந்து இருந்துச்சு அப்படின்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திடீர்னு வந்து யானை வந்துடும், புலி சிறுத்தை ஏதாவது ஊருக்குள்ளே புகுந்துச்சு அப்படின்னா வெளியில் வராதே சொல்லுவாங்க. உங்களுக்கு அவசியமானது பொருள் கூட வாங்கிறதுக்கு வீட்டை விட்டு வெளியில் அவங்களால வரவே முடியாது. இப்போ வந்து புலியை தேடுற பணியில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க.
ஆனால் அந்த புலி வந்து எந்த பக்கம் போச்சு அப்படின்னு வந்து தெரியலை. இப்போ வந்து அவங்க இப்போ வந்து அதை வந்து உடனடியாக வந்து கூண்டு வச்சு பிடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நடமாட முடியும். ஏன்னா அது காட்டுக்குள்ளே போ இருந்தது இவ்வளோ நாளாக. இப்போ அவங்க அடித்தது ஊருக்குள்ளே வந்துடுச்சு. இப்போ ஊருக்குள்ளே வந்த வழியப்படியே உடனடியாக வந்து கூண்டு வச்சு அதை பிடிக்கணும். பிடிச்சா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி வேற எங்காவது வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே விட போகிறாங்களா இல்லை வந்து வேற எங்காவது கொண்டு போக போகிறாங்களா தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதனால் மக்கள் எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க. காடுகள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரம் இரவு நேரம் அவங்க வெளியிலே வரமாட்டாங்க. கிராமங்கள் இருந்தாலும் சரி, கிராமம் அப்படின்னாலே அங்கங்கே புதர்கள் இருக்கும், உள் உள்ளே வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு புலி பா வந்துச்சு, திடீர்னு புலி வரலாம், யானை வரலாம், சிறுத்தை வரலாம், எந்த மிருகம் வேணால், கரடி இதெல்லாம் வந்து வந்துடும். அதுலேருந்து மாட்டிக்கிட்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துருக்கோம். போன மாதம் கூட வால்பாறையில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்க போ இந்த பிள்ளையை வந்து ரெண்டு தடவை தூக்கிட்டு போயிடுச்சு. ஒரு தடவை வந்து பிள்ளையை தூக்கி, அதுக்கப்புறம் ஒரு பிள்ளை அப்படி வந்து தூக்கிட்டு போய்கிட்டே தான் இந்த தொடர்ந்து வால்பாறை பகுதியெல்லாம் அதிகமான ஒரு நடமாட்டம் இருக்குது. வந்து குழந்தையெல்லாம் அங்கே இங்கே தூக்கிட்டு போச்சு. அப்போ அவங்க வந்து குழந்தைய வெளியில் வந்து விளையாடவும் விடக்கூடாது. பகலில் கூட ராத்திரியோ எந்த நேரமே அவங்க வந்து ராத்திரி மாலை நேரத்துக்கு அப்புறம் வெளியிலே வந்து வரமாட்டாங்க. இருந்தாலும் சரி, வால்பாறையில் பகலில் நடுறா நடமாடுறதே ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். எந்த நேரத்தில் எதுவும் வந்து வரும்னு சொல்லாங்க. அப்போ மாலை நேரத்தில் இந்த பிள்ளையெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு பாதுகாக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுக்கணும். அதுதான் வந்து பாதுகாப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இன்றைக்கி எப்படியா புலி வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் தேடிட்டு இருக்காங்க. கிடச்சிருமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து மிருகங்கள் வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்னால் எப்படி தான் வசிக்கிறாங்களோ தெரில. இந்த செய்தியை கேட்கும்போதே நமக்கு கஷ்டமாக இருக்குது. அவங்களாம் எப்படி தான் வசிக்கிறாங்களோ தெரில. மலை பக்கத்தில் உள்ள வீடுகள்லாம் ரொம்ப மலிவாக வந்து நிறைய வந்து கிடைக்குது. இருந்தாலும் சரி, இது இந்த காரணத்தினால தான் யாரும் வந்து போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சிட்டியில் எப்போனாலும் நம்ம வெளியில் வந்து போகலாம். ஆனால் இந்த மாதிரி இடங்கள்லாம் வெளியில் வந்து நினச்சா வந்து போக முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.